சிம்பிளாக ஹெல்த்தியாக pani varagu சாதம் papali kootu எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதை வந்து பார்த்திங்கன்னா pani varagu. இதை வந்து ரெண்டு தடவை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கிட்டத்தட்ட ஒரு மூணு கப் தண்ணி ஊற்றிட்டு பத்து நிமிஷம் ஊற வச்சிடலாம். இதுக்கப்புறமா மீடியம் ஃப்ளேமில் மூணு விசில் விட்டிங்க அப்படின்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும் ஒரு அஞ்சே நிமிஷத்தில். வெயிட் லாஸ்க்கு ரொம்ப பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து வீக்லி த்ரீ டைம்ஸ் நீங்கள் சாப்பிட்லாம். இப்போது இதுக்கு ஒரு கூட்டு பண்ண போகிறோம். இதுக்கு பப்பாளி எடுத்துகிட்டு நல்லா தோல் அதுக்கப்புறம் விதைகள் எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணி வச்சுக்கணும். இது வெயிட் லாஸ்க்கும் ஸ்கின் க்ளோக்கும் பர்ஃபெக்டாக இருக்கும். இதுக்கப்புறமா பாசிப்பருப்பு எடுத்துகிட்டு நல்லா வாஷ் பண்ணதுக்கப்புறமா மஞ்சள் தூளும் தண்ணி ஊற்றிட்டு சாஃப்டாக வர வரைக்கும் வேக வைக்கணும். பேனில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிட்டு கடுகு, பச்சை மிளகாய், கருவேப்பிலை, பெருங்காயம், பப்பாளி போட்டு நல்லா வேக வைக்கணும். இதுலேயே உப்பு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள் கூட நீங்கள் போட்டுக்கலாம். இதே கடையில் அரைக்கணும். அரைக்கிறதுக்கு வந்து பார்த்திங்கன்னா இஞ்சி, பச்சை மிளகாய், ஜீரகம், தேங்காய் இல்லை வரமிளகாய் கூட போட்டுக்கலாம். இதையும் ஊற்றிடலாம். ஒரு கொதி வரும்போது வேக வச்ச பாசிப்பருப்பையும் போட்டுட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்திங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஒரு கம்ப்ளீட் டயட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது பர்ஃபெக்டாக இருக்கும். ரைஸுக்கு பதிலாக நீங்கள் கண்டிப்பாக இதை சேர்த்திக்கலாம்.